Hello viewers, welcome back to my channel. நம்ம தமிழ் இலக்கணத்தை உள்ள வகைகளும் அதை பற்றி நம்ம பேசுகிறோம். அதில் முதல் இலக்கணம் எழுத்திலக்கணம். அந்த எழுத்திலக்கணமும் அதனுடைய வகைகள், அதனுடைய உட்வகைகள், அதில் என்ன என்ன தவறுகள் வரும், எதெல்லாம் முக்கியம் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். சரிங்களா? அந்த எழுத்திலக்கணத்தில் இரண்டாவது இது சார்பெழுத்துக்கள். சார்பெழுத்துக்கள் பற்றியும் அதில் உள்ள வகைகள் பற்றியும் இனி வரும் வீடியோக்களில் விளக்கமாக நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சார்பெழுத்துக்கள் பற்றி பார்க்கலாம். எழுத்திலக்கணமாக எப்படின்னு பார்த்தோமோ அதேமாதிரி இப்போ சார்பெழுத்துக்கள். எழுத்திலக்கணத்தை எப்படி உயிரெழுத்து உயிர்மெய் எழுத்துக்கள் பிரித்தோமோ அந்தமாரி இந்த சார்பெழுத்துக்களில் பாருங்கள். சார்பெழுத்துக்கள்ங்கிறது உயிர்மெய் எழுத்துக்கள். அதாவது உயிரெழுத்தும், உயிரெழுத்து எது? அந்த 12ம், மெய் எழுத்தும், மெய்யெழுத்து எது? இக்கு இங்கு இச்சிலேருந்து அந்த 18 எழுத்துக்களும் சேர்வதால் தோன்றும் எழுத்து உயிர்மெய் எழுத்து ஆகும். இந்த உயிர்மெய் எழுத்துக்கு இந்த உயிரெழுத்துக்கள் 12உடன் மெய்யெழுத்துக்கள் 18ஐயும் சேர்த்து எழுத 216 எழுத்துக்கள் நமக்கு கிடைக்கும். அதுதான் உயிர்மெய் எழுத்துக்கள். அது எது? இக்கு குட்டல் ஆ க, இக்கு குட்டல் ங, இக்கு குட்டல் ஆ ஆ ஙா அப்படின்னு காங்காச்சா வருஷம் கிடைக்கிது பார்த்தீங்களா? காலேருந்து கௌ வரைக்கும் இந்த 2 சொல்லி 4லேருந்து நவ் வரைக்கும் வர எழுத்துக்கள் எத்தனையா? மொத்தம் 216. அந்த 216உம் உயிர்மெய் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த உயிர்மெய் எழுத்துக்கள் உயிர் எழுத்துக்களையும் மெய் எழுத்துக்களையும் சார்ந்திருப்பதால் இவற்றை சார்பெழுத்துக்கள் என்கிறோம். அதை சார்ந்து இருப்பதால் இதனை என்னன்னு சொல்கிறோம்? சார்பெழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். எடுத்துக்காட்டு பாருங்கள். இந்த இக்கு குட்டல் ஆ கா, இங்கு குட்டல் ஆ ஙா, இச்சு குட்டல் ஆ சா, இதுலேருந்து இன்னு குட்டல் ஆ நா வரைக்கும். அதேமாரி இதில் எப்படி இக்கு குட்டல் அவு வரைக்கும் கௌ, இங்கு குட்டல் ஔ ஙௌ, இச்சு குட்டல் ஔ சௌ, இன்னு குட்டல் ஔ நௌ, இது வரைக்கும் உள்ளது எல்லாமே என்ன? உயிர்மெய் எழுத்துக்கள். சார்பெழுத்துக்கள் முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்துக்கள் சார்பெழுத்துக்கள் எனப்படும். இந்த சார்பெழுத்துக்களை எத்தனை வகையாக பிரிக்கிறாங்க? 10 வகைப்படும். என்ன என்ன? உயிர்மெய், ஆய்தம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியலுகரம், குற்றிய லிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் அப்படின்னு எத்தனை வகைப்படும்? 10 வகைப்படும். எது? இந்த சார்பெழுத்துக்கள். சரிங்களா? சார்பெழுத்துக்களும் உயிர்மெய் ஆயுதம் ஆகிய 2 எழுத்துக்களுக்கு மட்டுமே தனித்தனி வரி வடிவங்கள் உள்ளன. சார்பெழுத்துக்கள் இருக்க இந்த 10ல் ஃபஸ்ட்டு இருக்கிற இந்த உயிர்மெய்யும் ஆயுதம் எழுத்துக்கு மட்டும்தான் எப்படி இருக்குமா? தனித்தனி வரி வடிவங்கள் உள்ளன. மேலும் அது தமக்குரிய ஓசையிலிருந்து குறையாது ஒலிக்கும். உயிர்மெய் எழுத்துனா எவ்வளோ சொல்லியிருக்கேன்?
உயிர் எழுத்துக்கள், ஆயுத எழுத்துக்களுக்கு அரை மாத்திரைன்னு சொல்லியிருக்கோம் இல்லைங்களா? உயிர் எழுத்துல உயிர்மெய்யில் என்ன இருக்கும்? குறில் எழுத்துக்களுக்கு ஒரு மாத்திரை, நெடில் எழுத்துக்கள் இரண்டு மாத்திரை அளவு. அப்போ அந்த உயிர்மெய் எழுத்துக்கு ஒரு எழுத்து ஒரு ஓசை. அப்போ அதனுடைய மாத்திரையிலிருந்து அது குறையாது, ஓசையிலிருந்து குறையாது. மற்றதெல்லாம் என்னவா இருக்கும்? அதனுடைய வடிவங்கள் மாத்திரையிலிருந்து குறைந்து ஒலிக்கும். மற்ற சார்பெழுத்துக்களுக்கு தனி வரி வடிவங்கள் கிடையா. மேலும் அவ்வெழுத்துக்கள் உச்சரிக்கும் ஒலி அளவை வைத்தே பெயர் பெற்றுள்ளன. அந்த எழுத்துக்கள் எப்படி இருக்கு? உச்சரிக்கிற அந்த ஒலியோட அளவை வைத்தே பெயர் பெற்றுள்ளன. உயிர்மெய் எழுத்து, உயிர் எழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்து உயிர்மெய் எழுத்து உண்டாகிறது. உயிர் எழுத்து எல்லாமே என்ன? இக்கு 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 இங்கிச்சு. அது அதோட ஆ சேர்ந்தா க கா கி கி கு கு கே கே கை கோ கோ கௌ ஃபுல் இதுவும். அதேமாரி இங்கு கூட்டலா மெய் எழுத்து சேர்ந்தா அது எல்லாம் ங ங ஞீ ஞீ ஙூ ஙூ அந்த எழுத்து எல்லாம் வரும். நாவு வரைக்கும் உள்ள வார்த்தை. மொத்தம் எத்தனை? 216. உயிர் 12, மெய் 18. இந்த 12 இன்ட்டு 18 எவ்வளோ? 216 உயிர்மெய் எழுத்துக்கள் உள்ளன. சரிங்களா? அடுத்தது ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்துனா என்ன? நம்ம இருக்கோம் ஆல்ரெடி நான் ஆயுத எழுத்தை பற்றி சொல்லியிருக்கேன், இதுலேயும் சொல்கிறேன். ஆயுத எழுத்து என்பது தமிழ் கற்றலுக்கான முதன்மை குறியீடு ஆகும். இது அக் என்றவாறு இந்தவாறு மூன்று புள்ளி வடிவமாக இருக்கும். இதற்கு அஞ்ஞேனம், தனிநிலை, முப்புள்ளி, முப்பார் புள்ளி என்னும் வேறு பெயர்களும் உண்டு. இது வந்து கேள்வியில் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது அக்ரிணையின் வேறு பெயர்கள், ஆயுத எழுத்தோட வேறு பெயர்கள் என்ன அப்படின்னு சொல்லியும் கேள்வி கேட்கலாம். சரிங்களா? இவ்வெழுத்து தனக்கு முன்னர் ஒரு குறிலையும் பின்னர் ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்தையும் பெற்றே வரும். வல்லின உயிர்மெய் எழுத்து எது? வல்லின எழுத்து இக்கு, இச்சி, இட்டு, இத்து, இப்பிரு. இந்த எழுத்தோட சேர்ந்த உயிர்மெய் எழுத்து. அதாவது இக்குனா இந்த இது என்ன? கா கா கி கி கு கு கே கே கை கோ கோ கௌ வரைக்கும். அதேமாரி சா நா என்ன இச்சோடது சா சா சி சி சு சு சே சே சை சோ சோ சௌ. இந்த ஆறு வார்த்தைகள் உள்ள வரிசைகள், ககர வரிசை, சகர வரிசை, டகர வரிசை, அந்த வரிசையில் உள்ள எழுத்துக்களை கண்டிப்பாக பின்னாடி கொண்டு வரும். முன்னாடி ஒரு குறில் எழுத்து இருக்கும், நடுவில் இந்த ஆயுத எழுத்துக்கும் பின்னாடி அந்த வல்லின உயிர்மெய் எழுத்து வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. எடுத்துக்காட்டு பாருங்கள். அஃது, ஆங்கிறது என்ன? குறில். தூண்கிறது என்ன? இத்து குட்டல் ஊ, தூ. சரிங்களா? தூண்கிறது என்ன? இந்த தாவோட வரிசை. அஃது, ஆ குறில், தூ வல்லின உயிர்மெய். இதே மாதிரி பாருங்க, இஃது அப்படிங்கிறது என்ன? இஃதுங்கிறது என்ன? ஈல ஈ வந்து குறில், தூண்கிறது என்ன? வல்லின உயிர்மெய். நடுவில் ஆயுத எழுத்து வருது. எஃகு, கக்ஸு, கக்டு, பக்து, பக்ரி அப்படிங்கிற எழுத்தெல்லாம் இதெல்லாம் என்னது? எல்லாமே முதல்ல குறில் எழுத்தும் அதற்கு இறுதியில் உயிர்மெய் எழுத்தும் நடுவில் ஆயுத எழுத்தும் வந்திருக்கு. இப்படி தான் இந்த ஆயுத எழுத்து வரும். ஆயுத எழுத்து அரை மாத்திரை அளவுடையது. ஆயுத எழுத்து எதை கொண்டு பிறக்கும்? தலையை இடமாக கொண்டு பிறக்கின்றன. ஆயுத எழுத்து வாயை திறந்து ஒலிக்கும் முயற்சியால் பிறக்கிறது. ஆயுத எழுத்து பற்றி குறிப்பினா இதில் இருக்க எல்லா பாயிண்ட்ஸும் ஆயுத எழுத்து பற்றின டீட்டெயில்ஸ் இது எல்லாத்தையும் ஒரு தடவை பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஆயுத எழுத்து இதில் இருக்கிறது எல்லாமே ஒன் வேர்டில் நமக்கு கேட்குறதுக்கு இதில் ஆயுத எழுத்தை பற்றின எல்லாத்தையுமே நான் இந்த ஒரே வீடியோவில் நான் போட்டிருக்கேன். இதை பாருங்கள். அடுத்தது இந்த சார்பெழுத்தில் இருக்க அடுத்தடுத்த தலைப்புகள் எல்லாத்தையும் ஒவ்வொன்றா நான் போடுறேன். டீட்டெயிலாக ஒவ்வொன்றா நான் சொல்கிறேன். நீங்கள் ஒவ்வொன்றையாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு கிராமர் நம்ம இப்போ ஹையர் கிளாஸ் போகும்போது ஒரு 8த்து 9த்து 10த்துனா நமக்கு 12th வரைக்கும் தமிழ் கிராமர் இருக்குது. அதில் போகும்போது இதெல்லாம் வந்து பேசிக். இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும் போது தான் நமக்கு பின்னாடி இந்த புணர்ச்சி விதிகள், பிரித்தல் புணர்ச்சிகள்லாம் மாறும் பார்த்தீங்களா? அதெல்லாம் அப்போ கண்டிப்பாக இதெல்லாம் அங்கே வந்து பயன்படும். அப்போ வந்து சொல்லுவேன் இந்த இதில் நம்ம படிச்சிருக்கோம் அப்படின்னு, எதனால் மாறிச்சு பின்னாடி வந்து அடுத்தடுத்த தலைப்புகள் பார்க்கும்போது சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா? இதெல்லாம் இந்த பேசிக். இதெல்லாம் தெரிஞ்சு வச்சிட்டோம்னா அடுத்து பின்னாடி நமக்கு தலைப்புகள்லாம் சொல்லும் போது இது உங்களுக்கு தெளிவாக புரியும் அப்போ உங்களுக்கு. சரிங்களா? அடுத்த வீடியோ, அடுத்த தலைப்பை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், thank you. உங்களுக்கு இந்த வீடியோஸ் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். உங்களுக்கு பயன்படுறதோட உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் உங்கள் கூட படிக்கிறவங்களுக்கும் இது பயன்படட்டும். அவங்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள் கண்டிப்பாக. அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்த என்னோடய வீடியோஸு தொடர்ந்து கிடைக்கும். சரிங்களா? எந்த டவுட்டு இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கேட்கலாம். ஏதாவது சிறப்பாக தனியாக ஒரு தலைப்பு பற்றி வேணும்னாலும் சொல்லுங்கள். அதை பற்றின டீட்டெயில்ஸ் நான் அப்லோட் பண்ணுறேன் உங்களுக்காக. Thank you viewers, thank you.